வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த பதிவுக்குள் செல்வோம். சிராத்தம் அல்லது தவசம் சொல்றது ஒருவர் இறந்த பிறகு இறந்த அடுத்த ஆண்டுல அதே திதியில செய்யக்கூடிய ஒரு சிரத்தையோட செய்யக்கூடிய செயல்தான் சிராத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் சிராத்தம் சொல்றாங்கன்னா, மற்ற கர்மாக்கள் செய்யும்போது இருப்பதை விட சிராத்தம் செய்யும்போது மிகுந்த சிரத்தையோட செய்யணும்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி செய்யும் பொழுதுதான் பித்ருக்களோட ஆசி முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும் இந்த நிகழ்ச்சி சாஸ்திரங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குதோ அதன்படி கவனமாக செய்யும் பொழுது துன்பம் நீங்கும் அப்படின்றதும் ஐதீகமாக இருக்குது. அமாவாசை திதியை பித்ரு திதின்னு சொல்றாங்க. அன்னைக்கு கருப்பு எள் கலந்த தண்ணீரால தர்ப்பணம் செய்வது இந்து மக்களோட வழக்கமாக உள்ளது. ஒரு சிலர் திதி இறந்த திதி அன்றும் ஒரு சிலர் இறந்த நாள் அன்றும் தர்ப்பணம் செய்கிறார்கள். வீடுகளில் பூஜை செய்வது, அன்னதானம் செய்வது போன்ற ஒரு சில செயல்களையும் கடைபிடிக்கிறார்கள். இதை பற்றி நம்மளோட சுவாமிஜி என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த மாதத்துல ஆண்டுதோறும் சிரார்த்தம் செய்யறோமே, அது அவசியம் தானா என்று சிலர் கேட்கலாம். அதுல உள்ள கருத்தை உணர்ந்து கொண்டா போதும். ஏனென்றா எந்த லக் அதாவது எந்த இடத்துல சூரியன் வந்த போது, எந்த இடத்துல சந்திரன் வந்த போது அதனுடைய அப்பா உயிரோ அம்மா உயிரோ பிரிஞ்சதோ அது வந்து அந்த இடத்துல அதே இடம் வரும்போது ஆண்டுதோறும் இவனுடைய உயிருக்கும் உடலுக்கும் கொஞ்சம் பலகீனம் இருக்கும். அந்த வீக்னஸ் இங்கேயும் இருக்கும். ஆனாலும் அந்த காலத்துல உடல் உறவு கூடாது, வீணான செலவு செயல்கள் இல்லாம ஒரு நல்ல முறையில வாழ்க்கையை நடத்தக்கூடியதாக, நல்ல உணவு கொள்ளக்கூடியதாக, இறைநிலை நினைவோடு இருக்கணும். அதற்காக வேண்டி ஒரு சடங்கு சம்பிரதாயமாக அந்த நாளை வச்சிருக்காங்களே தவிர அப்படி இருக்கிறதுன்னு தவறில்லை. தெரிந்தோ தெரியாமலோ அந்த நாட்கள்ல நல்லதே செய்வது, ஒரு விரதமாக இருப்பது, பட்னியா கிடப்பது. பட்னின்னா அரை பட்னி தான், ஏதாயிலும் பழங்களும் சாப்பிட்டுக்கலாம். இந்த காலத்துல அப்படி சாப்பிட்றது இல்லை.
இன்னைக்கு விரதம்னு சொன்னா பலகாரம் சாப்பிடலான்னு வாங்க. பலகாரம்னா பழம்னா பழங்கள், பழ ஆகாரம் கொஞ்சம் சாப்பிடலாம். எல்லாராலையும் முழுமையாக உணவு விட்டுட்டு இருக்க முடியாதுன்றதுக்காக அதுக்கு என்ன பலாகாரன்றத பல ஆகாரம் என்று வச்சுட்டு இட்லி, தோசை, புளியோ புளியோதரை எல்லாமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஒண்ணுக்கு ஒன்றையா சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டு இன்னைய விரதங்கள் எல்லாம் அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அதை குறைச்சிக்கிட்டு இருந்தா போதுமானது. எனவே.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.